ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Yagashan ideas. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா 6 வகையான கிச்சன் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இது பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சேனல் கடைசி எண்டு வரைக்கும் பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்மளுடைய ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி அரிசியெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நிறைய என்னுடைய வீடியோஸில் நான் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூண்டோட அந்த காம்பெல்லாம் வந்து கீழே தூக்கி போடாதீங்க. அதை வச்சு கூட இந்த மாதிரி நம்ம ரைஸை ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது வண்டெல்லாம் வராது. அந்த பூண்டோட ஸ்மெல்லுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுடைய செகண்ட் டிப் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு வேஸ்ட்டு கத்தி எடுத்திருக்கிறேன். யூஸ் இல்லாத ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலரில் காட்டன் கிளாத்தை வச்சு அதை நல்லா ரோல் பண்ணிவிட்டு அந்த காட்டன் கிளாத் வந்து கழடாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நூல் கண்டால் அதை வந்து நல்லா வந்து டைட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டைட் பண்ணிவிட்டு ஒரு நல்லா வந்து ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த துணி வந்து கழடாமல் இருக்கும். இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து தோசையெல்லாம் சுடும்போது எண்ணெய் துணி யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி வேஸ்ட்டு கத்தியை வச்சு நம்ம வந்து அதை துணியால் சுருட்டிட்டு யூஸ் பண்ணும்போது எண்ணெயோட செலவும் வந்து கம்மியாகும். ரெண்டாவது வந்து கையில் வந்து சூடுபடாது. ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான டிப்பு ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுடைய மூணாவது டிப் பார்க்கலாம். நம்ம ரேஷனில் வாங்கிட்டு வர பருப்பில் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வண்டு வந்துடும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாங்கிட்டு வர பருப்பை வந்து டப்பாவில் ஸ்டோர் பண்ண கையோடையே நான் சொன்ன மாதிரி அரிசிக்கு செஞ்ச மாதிரியே இதுக்கும் வந்து அந்த வந்து பூண்டோட காம்பை வந்து நம்ம போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா அந்த ஸ்மெல்லுக்கு வந்து வண்டெல்லாம் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுடைய நாலாவது டிப் பார்க்கலாம். நம்ம கேரட் சொரவரத்துக்கு கத்தி இல்லாமல் இந்த மாதிரி கிளாஸை வச்சுன்னு கூட நம்ம ஈஸியாக சொரவிக்கலாம். இந்த மாதிரி நம்ம சொரவும் போது தோல் வந்து ரொம்ப சன்னமாக வந்து நம்மளுக்கு சொரவி கிடைக்கும். சீக்கிரமாக நம்மளுடைய வேலையும் முடிஞ்சிடும். இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ சன்னமாக வந்து நம்மளுக்கு சொரவி இருக்கு கொடுத்துருக்குன்ட்டு.
இப்போ நம்மளுடைய அஞ்சாவது டிப் பார்க்கலாம். ரவை உப்புமா, சேமியா உப்புமா இந்த மாதிரி ஐட்டம்லாம் செய்யும்போது கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் பரிமாறி பாருங்கள். நல்லா வந்து சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு என்னோடய கமெண்டில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்மளுடைய ஆறாவது டிப் பார்க்கலாம். நம்ம வந்து கறி குருமாலாம் செய்யும்போது ஆட்டுக்கறி அல்லது பீஃபு இது ரெண்டுமே நம்ம செய்யும்போது உருளைக்கிழங்கு சில நேரத்தில் வந்து குழஞ்சி வந்துடும். அதுக்கு வந்து ஒரு சின்னதாக டிப்ஸ் சொல்கிறேன். இப்போ நம்ம கறியெல்லாம் ஒரு 2 விசில் விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு சேர்த்தி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் கூட வந்து உடையாமல் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்ட ஐடியாஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.